அன்பர்களே, திருப்பாடுகளை பற்றிய விரிவான தகவல் நமக்கு நற்செய்தி நூல்களிலே கிடைக்கின்றன. ஆனாலும் ஒரு சிலவற்றை நாம் ஊகித்துத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். வெளிப்படையாக பதியப்படவில்லை என்றாலும் கூட ஒரு சிலவற்றை நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது இப்படி இருந்திருக்க முடியும் என்று நாம் நினைக்கலாம். சிலுவையிலே முற்றிலும் கைவிடப்பட்டவராக ஆண்டவர் இயேசு உணர்ந்து, என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கேட்கிறார். அதன் பிறகு அந்த ஜெபம் உடனே கேட்கப்பட்டது போன்ற ஒன்றினை அவர் வெளிப்படுத்துகிறார். அங்கே அந்த சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு புறம் பார்த்தால் தோல்வி மேல் தோல்வி, எந்த வகையிலும் அவருக்கு வெற்றி இல்லை, பகைவர்கள் தான் வென்றார்கள், அவர் கொடும் துன்பத்தையும் சாவையும் தான் அடைய முடிந்தது. அது ஒரு புறம் இருக்கிறது. ஆனால் இன்னொரு புறம் பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கை முழுவதும் அந்த ஒரு நிமிடத்திலே அவர் முன்னே ஓடி இருக்க வேண்டும், கண் முன்னே ஓடி இருக்க வேண்டும். அவர் விண்ணகத்திலிருந்து மண்ணகத்துக்கு இறங்கி வந்தது, அன்னை மரியாயின் வயிற்றிலே வளர்ந்தது, குழந்தையாக பிறந்து வளர்ந்தது, எகிப்துக்கு ஓடியது, பின்னர் சிறுவனாக நாசரேத்திலே வளர்ந்து இளைஞனாக பணியாற்றியது. இப்படி எல்லாவற்றையும் ஒரு மின்னல் போன்று அவர் பார்க்கிறார். தந்தையாம் இறைவன் எதற்காக இந்த திருமகனை உலகத்திற்கு அனுப்பினாரோ அத்தனையும் நிறைவேறிவிட்டது என்பதை அந்த ஒரு கணத்திலே அவர் உணர்கிறார். திருச்சட்டத்தின் ஒரு புள்ளியோ ஒரு கொம்போ கூட நிறைவேறாமல் போகாது என்று வாக்களித்தவர் அவர். இப்பொழுது திரும்பி பார்க்கும் பொழுது எல்லாமே நிறைவேறி இருக்கிறது. அவரை பற்றி இறைவாக்குகள் என்னவெல்லாம் சொல்லியிருந்ததோ அத்தனையும் நிறைவேறி இருக்கிறது. ஆகவே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறிய அந்த இயேசுவினுடைய மனசிலே, இல்லையப்பா, நான் உன்னோடு தான் இருந்தேன், உன்னை என் கைகளிலே தாங்கிக் கொண்டிருந்தேன், என் நெஞ்சோடு உன்னை அணைத்துக் கொண்டிருந்தேன். இது போன்ற ஒரு ஆறுதலான வார்த்தையை தந்தையாம் இறைவன் அவருக்கு சொல்லி இருக்க வேண்டும். ஆகவே இந்த ஒரு கணம் மின்னல் போல தன்னுடைய வாழ்க்கையில் முழுவதிலும் தந்தையாம் இறைவன் எதற்காக தன்னை இந்த உலகத்திற்கு அனுப்பினாரோ அத்தனையும் நிறைவேறி ஆயிற்று என்று மனசிலே ஒரு நிறைவு, ஒரு திருப்தி, அது ஒரு மகிழ்ச்சி என்று கூட சொல்லலாம். அந்த கடுமையான வேதனை முதலியவற்றையெல்லாம் ஒரு கணம் மறந்து விடுகிறார். அந்த மன நிறைவிலிருந்து அவர் எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்வதை பார்க்கிறோம்.
மீட்பு நிறைவேறிவிட்டது. மோட்ச வாயிலுடைய திறப்பது நிறைவேறிவிட்டது. மனிதனுடைய தண்டனைகளை அழித்து அவர்களுக்கு மன்னிப்பளிப்பது நிறைவேற்றிவிட்டது. அவருடைய வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கையாகிவிட்டது. இதைத்தான் ஆண்டவர் இயேசு உணர்ந்து எல்லாம் நிறைவேறிற்று என்று சொன்னார். நாம் சாகும் பொழுது இப்படி சொல்ல முடியுமா? கடவுளே, என்னை எதற்காக இந்த உலகத்தில் அனுப்பினீரோ அதையெல்லாம் நான் நிறைவேற்றி விட்டேன் சொல்ல முடியுமா? நம்மை பல பொறுப்புகளிலே அமர்த்துகிறார்கள். நமக்கு பல பொறுப்புகள் வந்து சேர்கின்றன. தாயாக, தந்தையாக, கணவனாக, மனைவியாக, பல்வேறு அலுவல்களை புரிகிற அதிகாரிகளாக எல்லாம் அந்த ஒவ்வொரு நிலையிலும் செய்ய வேண்டியதெல்லாம் நான் செய்துவிட்டேன், எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்ல முடியுமா? ஒவ்வொரு பொறுப்பையும் பற்றி எல்லாம் நிறைவேறிற்று என்று சொன்னோமானால், அது எத்தகைய சாதனையாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்க முடியும்? எல்லாவற்றையும் கூட நிறைவேற்ற முடியவில்லை என்று சொன்னாலும் கூட, ஒரு 80 விழுக்காடு நான் நிறைவேற்றி விட்டேன் என்று சொன்னாலும் கூட நமக்கு எவ்வளவோ மன நிறைவு இருக்கும். அப்படி எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிறவர்களாக நாம் இருப்பதற்கு இந்த திருமகன் நமக்கு ஆசி வழங்குவாராக. ஆமென்.